Hi students, welcome to our SSS Chemistry channel. நாம இப்ப பார்க்க போறது ஃபர்ஸ்ட் லெசன்ல இருந்துட்டு Gravity Separation அப்படிங்கிற டாபிக். இதோட இன்னொரு நேம் வந்து Hydraulic wash அப்படின்னு சொல்லிட்டு. ஹைட்ரானால எது ரிலவெண்டா உள்ளது? வாட்டரோட ரிலவெண்டா உள்ள டாபிக் இப்போ. ஓகேவா? இங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, ஹை கிராவிட்டி இருக்கக்கூடிய ஓரை லோ கிராவிட்டி இருக்கக்கூடிய கேங்கு பார்ட்டிகிள்ஸ்ல இருந்து பிரிச்சு எடுக்க போறாங்க. அதாவது அதிக புவியீர்ப்பு தன்மை உடைய தாதுக்களை, ஹை கிராவிட்டி யாருக்கு இருக்கு? ஓருக்கு. லோ கிராவிட்டி அதுல இருக்கக்கூடிய கேங்கு பார்ட்டிகிள்ஸ். கேங்குனா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல இருக்கக்கூடிய மாசு பொருட்களை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கேங்குன்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ ஹை கிராவிட்டி இருக்கக்கூடிய அதிக புவியீர்ப்பு தன்மை உடைய தாதுக்களை லோ கிராவிட்டி இருக்கக்கூடிய மாசு பொருட்கள்ல இருந்து நம்ம என்ன பண்ண போறோம், பிரிச்சு எடுக்க போறோம். எதை யூஸ் பண்ணி அப்படின்னு பார்த்தோம்னா வாட்டரை யூஸ் பண்ணி. இந்த கேரட்லாம் பிரிச்சு எடுக்கிறதுலாம் பார்த்தோம்னா, அந்த விவசாயம் பண்றதை பார்த்தோம்னா தெரியும். அதை பறிச்சு எடுத்த உடனே என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஒரு தண்ணியை வச்சு அதை வாஷ் பண்ணுவாங்க. அதுல இருக்கிற மண் எல்லாமே அப்படியே அரிச்சிட்டு போற வைப்பாங்க. அப்படியே கேரட்டை பிரிச்சு எடுப்பாங்க. அதே மாதிரிதான் இங்கேயும் என்னன்னா, நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த ஓர் பிரிச்சு எடுத்து அங்க எடுத்திருக்கக்கூடிய ஓரை எடுத்துப்பாங்க. எடுத்துட்டு ஸ்பீடா அது மேல வாட்டரை ஃப்ளோ பண்ண விடுவாங்க. அதாவது ஓரை வந்து நல்லா ரஷ் பண்ணிட்டு, அதாவது நல்லா சின்ன சின்ன துகள்களா உடைச்சிட்டு அது மேல ஸ்பீடா தண்ணி வந்து என்ன பண்ண விடுவாங்க, ஃப்ளோ ஆக விடுவாங்க. இதுல வந்துட்டு லோ கிராவிட்டி இருக்கக்கூடிய, அதாவது வெயிட்லெஸ்ஸா இருக்கக்கூடிய மாசு பொருட்கள் எல்லாம் அப்படியே அந்த தண்ணியிலே அடிச்சுட்டு போயிரும். பியூரான ஓர் மட்டும் என்ன இருக்கும், கீழே டெபாசிட் ஆகி இருக்கும். ஓகேவா? இந்த டெக்னிக் பேரு என்ன பேரு, Gravity Separation அப்படின்ட்டு பேரு. இது பொதுவா எந்த மாதிரி தனிமங்களை பிரிச்சு எடுக்க யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, எலமெண்டல் ஸ்டேட்ல கிடைக்கக்கூடிய, தனிம நிலையில கிடைக்கக்கூடிய கோல்டு, அதுக்கப்புறம் ஆக்சைடு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஹேமடைட்டு, ஆக்சைடு நிலையில இருக்கக்கூடிய, அதாவது இரும்போட தாது இந்த ஹேமடைட் அப்படிங்கிறது, இது பிரிச்சு எடுக்கிறதுல, அதுக்கப்புறம் டின் ஆக்சைடு, வெள்ளி ஈயக்கல் அப்படின்னு சொல்லுவோம், இதெல்லாம் பிரித்து எடுக்கிறதுல எது யூஸ் ஆகுது, இந்த புவியீர்ப்பு முறை யூஸ் ஆகுது. இந்த முறையில என்ன பண்ணுவாங்க, தாதுக்களை நல்ல துகள்களா உடைச்சிட்டு அது மேல என்ன பண்ணுவாங்க, தண்ணியை வந்து நீரால அதை வந்து நீரால் கழுவுதல் தான் பேரு இந்த புவியீர்ப்பு முறைக்கு. ஸோ தண்ணியை வந்து அது மேல பாய்ச்சும் போது என்ன ஆகும், லோ கிராவிட்டி இருக்கக்கூடிய மாசு பொருட்கள் எல்லாமே அந்த தண்ணியோட அடிச்சுட்டு போயிடும். ரிமைனிங் இருக்கக்கூடிய ஓர் பார்ட்டிகல் என்ன இருக்கும், கீழே டெபாசிட் ஆகி இருக்கும். ஓகேவா? ஸோ லோ கிராவிட்டி இருக்கக்கூடிய கேங்கு பார்ட்டிகல்ஸ் தான் வாட்டர்னால வாட்டர் ஃப்ளோல எப்படி போயிடும். ஹை கிராவிட்டி இருக்கக்கூடிய ஓர் பார்ட்டிகல்ஸ் மட்டும் நம்மகிட்ட இருக்கும். இந்த செப்பரேஷன் பேர் தான் என்ன பேரு, Gravity Separation. இதோட இன்னொரு நேம் என்னது, Hydraulic wash. தமிழ்ல இதை புவியீர்ப்பு முறைன்னு சொல்லுவாங்க, அல்லது நீரால் ஓடும் நீரால் கழுவுதல் அப்படின்னு பேரு. ஓகேவா? இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you student.